தமிழ்நாட்டில் வந்து இப்போ தான் ஒரு ஒரு வருஷமாக தான் கேர்ள்ஸு ரைடிங் நிறையா வராங்க. ஏன்னா இந்த மாதிரி கேர்ஸ்லாம் வந்தோடனே விழுந்தாலும் பெருசாக அடிபடாது. இப்போ அவர் எல்லாம் போட்டிருந்ததுனால பெருசாக அடிபடலை. இல்லைன்னாச்சுன்னா அவர் கண்டிப்பாக நிறைய அடிபட்டிருக்கும். ஏன்னா அவர் விழுந்த அவர் வண்டியை வந்து ஃபோர் கே பெண்ட் ஆகிட்டு. Thank you sir, thank you. கூகுளும் நானும் தான் சோலோவாக போயிட்டே இருப்போம்.
யாரு?
கூகுளும் நானும்.
ஓ, ஃபுல் செட்டிங்ஸாக இருக்கு.
ஆ, அது நல்லா ரூட்டு காட்டிடும். எந்த ரூட்டு போனாலும் மிஸ் மிஸ் பண்ணாது.
மொத்தம் செட்டிங்ஸ் பண்ணீங்களா இல்ல?
ஆமாம் ஆமாம், இது பெட்ரோலு. நார்த்தில் வந்து நிறையா தூரத்தில் பெட்ரோல் இருக்காது.
ஆ.
இது பெட்ரோல் அங்கே பிடிச்சிக்கிடுவோம். அது பெட்ரோல் காலியான இடம், பெட்ரோல் பங்கு இல்லாத இடத்துல போட்டுக்கிடுவோம்.
ஓ,
இது மற்றபடி இதில் எல்லா லக்கேஜும் வச்சுருக்கோம். மழை பெஞ்சாலும் நனையாது. இது ட்ரெஸ்ஸு, இது லேப்டாப்பு, இதெல்லாம் வச்சுருப்பேன். இதில் வந்து அந்த டூல்ஸு, என்னோடய எக்ஸ்ட்ரா ஷூஸு, ரெயின் லைனரு, அது மேலே
ஃபுல்லும் இதே தானா பேஷண்ட் ஃபுல்லாக?
அது பணி. இதே பணி
இதுதானா?
இல்லை, நான் இப்போ பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் வந்து இப்போது விட்டுட்டு இப்போது இதை பண்ணிகிட்ருக்கேன். Thank you. Amala ஹாஸ்பிட்டல்லேருந்து லாஸ்ட்டாக வந்து இதில் வந்து அவர் ஒருத்தர் சேர்த்துருப்பேன், ஆக்சிடெண்ட் ஆனவரை. ஸோ அவர் சேர்த்து முடிச்சுட்டு லாஸ்ட் வீடியோவில் எல்லாம் டீட்டெயில் சொல்லியிருப்பேன். இப்போ நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம். அதுதான் அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்தவங்க தான் வந்து நம்மகிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க இவ்வளோ நேரம். அவங்களுக்கு நம்மளை பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது, இதுலேயே அவ்வளோ தூரம் போகிறீங்க, இந்த கன்னியாகுமரிக்கு போகிறேன் அப்படின்றது அங்கேருந்தா வந்திருக்கீங்க அப்படின்னு. எப்பா இது மட்டுமா, இன்னும் நல்ல தூரம் போவோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறோம். இல்லை, தெம்மா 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 அடிக்காதே, ஹே ஹே ஹே, தெம்மா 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 அடிக்காதே, ஹே ஓ கடலோடு க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் போய்கிட்டு இருக்கிறது பிதர்காடு. கூடலூர் ஒன்று பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்குங்க. சுல்தான் பத்தேரி ரோடு, இந்த ரோடுக்கு பேர் வந்து சுல்தான் பத்தேரி ரோடு. நான் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டரில் நான் வந்து கூடலூர் போயிட்டு அதுக்கப்புறம் ஊட்டிக்கு ஊட்டிக்கு வந்து மசினகுடி ரூட்டில் போகலை, சாதாரண இந்த ரூட்டில் நான் போகிறேன். முதல்ல வந்த ரூட்டில் போகாமல் இந்த ரூட்லேயே போகிறேன் நான். ஸோ போய் என்ன பண்ணுவேன் அப்படின்னாச்சுன்னா, ஊட்டி போயிட்டு அப்படியே மேட்டுப்பாளையம் போகிறேங்க. இந்த மேட்டுப்பாளையத்துக்கு தான் நான் ரூட்டு போட்டு வச்சுருக்கேன். மணி ரெண்டே காலுக்கு நீ மேட்டுப்பாளையம் போவேன்னு சொல்லி கூகுள் சொல்லுது. நான் அன்றைக்கி வந்து ஊட்டி போயிட்டு அங்கே அன்றைக்கி கோ கோத்தகிரி வழியாக இறங்கணும் கீழே. ஸோ அந்த ரூட்டை இறங்கலான்னு பார்க்குறேன்.
Hey guys, Gudalur வந்தாச்சு. கூடலூர் டிராஃபிக்கில் தாண்டி வெளியே வந்தாச்சுங்க. காலு காலு கால் மட்டும் செம வலி. உனக்கு எப்படி இப்போ இருக்குது? கால் வலிக்குதா?
ரொம்ப
முட்டிலேருந்து கால் வரைக்கும் சரியான வலி. அந்த இந்த எஸ் பெண்டு ரொம்ப மோசமாக இருக்குங்க. இப்போ நாங்கள் ஒரு பிரேக் போட்டிருக்கோம். என்ன போட்டிருக்கோம்னா ஹார்லிக்ஸ் சாப்பிட்றதுக்கு. நான் வளர்கிறேனே மம்மி, தொப்பையும் கூட சேர்ந்து வளர்கிறதே. சாப்பிட்டா தொப்பை வராதுன்னு எல்லாம் சொன்னாங்க, அதனால தான் சாப்பிட்றேங்க. இந்த கடையில் அண்ணன் கடையில் ஒரு தான் சாப்பிட்டா ரெண்டு வாழைப்பழமும் ஒரு தண்ணி பாட்டிலும் ஹார்லிக்ஸு சாப்பிட்டுட்டு இன்னும் ஊட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோமீட்டர் இருக்குது.
ஒரு அப்புறம் ஹார்லிக்ஸு.
போயிடலாமா? சாப்பிடுப்பா, நல்லா இருக்கா சொல்லு.
ரொம்ப பிடிச்சதான் சொல்லுவேன், நல்லா இருக்குண்ணா கண்டிப்பா. அது
அவன் என்ன சொல்கிறான், நீ கடையில் வாங்கிட்டு கொடுத்தா நல்லா இருக்காது, வீட்டுக்கு போய் டப்பாவில் இருக்க ஹார்லிக்ஸை திருடி தின்னா தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற. அப்படி பாரதி
சீரியஸாக தானே உண்மை.
எப்படியெல்லாம் வைப்பு வச்சுருக்காங்க பாருங்க. வைப்பு வைப்பு நடு ரோட்டில் உட்காந்துருக்கோங்க கூடலூரில்.
வீட்டில்
ஆமாம், மலை ஏற ஆரம்பிச்சிட்டோங்க. கூடலூர் டு ஊட்டிக்கு இருபத்தி ஏழு கிலோமீட்ரு ஃபுல்லாக ஏத்தமாக இருக்குமா. அங்கே அப்புறம் கொஞ்சம் தூரம் ஃப்ளாட்டாக இருக்குமா. அதுக்கப்புறம் கீழே கம்ப்ளீட்டாக ஒரு இருபத்தேழு கிலோமீட்டர் இறங்குவோம். மொத்தம் ஒரு ஐம்பது கிலோமீட்ரு போல் வரும் போல் இருக்குது. அதில் நாங்கள் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்துட்டோம். அஞ்சு ஆறு கிலோமீட்டர் வந்திருப்போம். எனக்கு இப்போ கோப்ரோவில் பேட்ரி பேட்ரி இல்லை, அது என்னது மெமரி கார்டு இல்லை, எல்லாமே எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம்ல, ஃபுல்லாக காலியாகி போச்சு. நான் இப்போ ஏறுறது எப்படி எடுக்கன்னு தெரியல. ஏற்கனவே நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ காரில் இந்த ரோட்டில் ஏறியிருக்கேன். மைசூர்லேருந்து வரும்போது கூடலூர் டு ஊட்டி ரோடு காரில் ஏறியிருக்கேன். அதனால் பெருசாக ஒன்றும் உங்களுக்கு காட்டில் இருக்குது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா என்னன்னு தெரியல. ஸோ ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக வந்தால் உங்களுக்கு மெயின்டைன் பண்ணுறேன், இல்லை அப்படின்னா நேராக ஊட்டிக்கு போக போகிறோம். ஓ, கூடலூர் மொத்தமாக தெரியுதுங்க எங்கே? ரைட்டு, அங்கேருந்து பார்த்தா ஃபுல் கூடலூர், பந்திப்பூர், பந்திப்பூர் தெரியுமா, மசினகுடி, அது இதுன்னு நம்ம அந்த வழியாக ஏறணும்ல, அது எல்லாமே தெரியுதுங்க. செம. நீங்கள் இந்த வந்து வழியாக வந்திருக்கீங்களா?
இப்போதான் வர்ற பத்து
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்களா? குமாரபாளையமா? ரைட்டுண்ணா.
ஏன்னா
இவ்வளோ பக்கத்துலேருந்து வராமல் இருக்கீங்களேண்ணே, அதான் கேட்டேனே, வேற ஒன்றும் இல்லைண்ணே. நாங்களாம் திருச்செந்தூர்லேருந்து கேட்டு வரோம். நான் ரெண்டாவது வாட்டி, மொதல் வாட்டி காரில் போனேன், இப்போ இதில் வந்திருக்கேன்.
ஏன் ஆமாம் நடப்பது ரெண்டாவது
ரைட்டுங்க ரைட்டுங்க ரைட்டுங்க. இப்படி இருந்து இங்கேருந்து போவோமா? எப்பா போவோமா? போக சொல்லிட்டாவளா? போவோம் வாங்க. போஸ்ட் கொடுக்கணுமா சார்? ரைட்டு, ரொம்ப நன்றி.
एक फोटो भैया गाड़ी में।
ஆ ரைட்டு, காடிமேவா? ஐயா சோஷியல் சர்வீஸ் பார்த்து பார்த்து உஷாரா எடுங்கப்பா, சில விழுந்துடாம. அப்படியே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ஸோ கைஸ், ஊட்டி வந்துட்டோம். எப்பா ஒரு சரியான ஸ்ட்ரெச்சிங்க. கோப்ரோவில் இப்போ ஸ்டோரேஜ் இல்லாதனால எதுவுமே எடுக்கலை. செம்ம குளிர் குளிருது, இப்போ கூட குளிருது. ஆனாலும் கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்ருக்கோம். இந்த பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்டாச்சுங்க. ஒரு இப்போ அங்கே கேரளாவில் ஒரு ஐநூறுரூவாய்க்கு போட்டேன். இங்கே எவ்வளோ போட்டேன்? ஐநூறுரூவாய்க்கு தானே. இங்கே ஒரு ஐநூறுரூவாய்க்கு போட்டிருக்கேன். என்னாச்சுன்னா இங்கே எனக்கு கூகுள் பே வேலை செய்யலை, ஃபோனில் சார்ஜ் இல்லை. நான் ஃபோனை வந்து இப்போ பைக்கில் சார்ஜ் போட்டு பைக்கை ஓட விட்டுட்டு இருக்கேன். வேறு எங்கேயாவது இங்கே சார்ஜ் போடலான்னா டைம் எடுக்குமே அப்படின்ட்டு பைக்கு நம்ம பைக்கு ஸ்டார்டிங்கில் தான் இருக்குது, பைக்கில் போட்டிருக்கேன். இந்த கடையில் எல்லாமே ஒரே இடத்துல பாருங்களேன். பெட்ரோல் போட்டேன், பைக்குக்கு சார்ஜ் போட்டேன், டீ காஃபி குடித்தோம், சமோசா சாப்பிட்டோம். அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு கடை இருக்குல்ல, இதில் வந்து நீலகிரி தைலம், எங்கள் வீட்டுக்கு டீ தூள், நீலகிரி தைலம், அது எல்லாமே வாங்கிட்டேன். ஒரேடியாக வேலை முடிஞ்சுதா? பஜாரில் போய் கஷ்டப்பட விரும்பலை. அதனால் இது ஊட்டியோட என்ட்ரன்ஸில் இருக்குது. முடிச்சாச்சு. முடிச்சுட்டு இப்போ கிளம்ப போகிறோம். மணி கரெக்டாக ஒரு மணிக்கு வந்தோம். இப்போ ரெண்டு மணி ஆகுது. அப்படி தானே? ரெண்டு மணியா? ஓ, ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் டேரா போட்டிருக்கோம் இந்த இடத்துல. எங்கே எங்கேயோ போய்கிட்டு இருக்காங்கங்க, எங்கெங்கேயோ. லீவு நாள் அதுவுமா வீட்டில் உட்காராம எங்கே போகிறாங்கன்னே தெரில, எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க. நானும் சேர்ந்து. லீவு நாள் அதுவுமா வீட்டில் உட்கார மாட்டீங்களா? எங்கேயோ போறிய எல்லாரும்? ஆ, எங்கெங்கேயோ போயிட்டுருக்கியே, நம்ம எப்படி போகணுன்னே தெரியலையே. ஊட்டி எங்களை மாதிரி ரைடர்ஸை நல்லபடியாக சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு நன்றி. ஊட்டிக்கு ஏகப்பட்ட ரைடர்ஸ் வந்துக்கிட்டே இருக்காங்கங்க இன்னைக்கு. ஆ பாருங்கள், இந்த பக்கம் தான் போகணும் ஊட்டியோட பஜார். ஏ நம்ம நைட்டு வைப்பு பண்ண இடம் வேறு லெவலு. அதே சார் இருக்காருப்பா. அன்றைக்கி காலைல இதுக்கு டீ குடிக்கிறதுக்கு அட்ரஸ் கேட்டேன், எங்கே டீ கடை இருக்குன்ட்டு. அவர் தான் இருக்கார். குளிர் தாங்க பயங்கரமாக இருக்குது. அப்பா wayanad டில் கூட குளிர் இந்த அளவுக்கு இல்லை, ஆனால் ஊட்டி வந்ததுக்கப்புறம் குளிர் பயங்கரமாக இருக்குது. எனக்கு வேறு தெர்மல் லைன் எதுவுமே போடலை, எனக்கு டைமு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரிட்டர்ன் போய்கிட்டு இருக்கேன். அழகான மெடோஸ். மெடோஸ்னால் புல்வெளியாங்க. இப்போ தாங்க நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டேனே தெரிஞ்சுக்கிட்டேனே. அழகாக இருக்குல்ல, இருந்து என்ஜாய் பண்ணலாம். மேட்டுப்பாளையம் நாற்பத்தெட்டு கிலோமீட்ரு. அது மேட்டுப்பாளையத்துக்கு இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் போயிடலாம்னு நினைக்கிறேன். இந்த லவ்டேல் அப்படிங்கிற இடத்துல தான் அந்த நம்ம ஆனந்த மகேந்திரா, மகேந்திரா கம்பெனி ஓனர் இருக்கார்ல, ஆனந்த மகேந்திரா படித்தாராங்க லவ்டேல் அப்படிங்கிற இடத்துல. யாருக்காவது தெரியுமா ஆனந்த் மகேந்திரா இங்கே தான் படித்தாரு அப்படிங்கிறது தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க காய்ஸ். இதான் லவ்டேல். கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகேங்களா?
சார் பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. சரி, எல்லாம் என்ஜாய் பண்ணுற போதும், நம்ம ரைடில் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். ஓகேங்களா? எனக்கு பிடிச்ச kunnoor க்கு வந்தாச்சுங்க நான். இப்போ சிம்ஸ் பார்க்கு, லேப்ஸ் ராக்கு. நான் எனக்கு kunnoor ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா நான் ஒரு நாள் ஒரு ரெண்டு நாள் இங்கே இருந்து வாய்ப்பு பண்ணியிருக்கேன். அந்த ஃபீலிங்ஸு. இங்கே பாருடா, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குதா. இந்நேரம் ட்ரெயின் வந்தால் எப்படி இருக்கும்? இங்கே பாருங்க, அங்கே ஃபுல்லாக ஃபாகு தான். ஃபாகாக இருக்குல்ல, குளிர் ஓவராக இருக்கும்.
வந்துட்டானா
அந்த தெர்மல் போட்டால் தான் வேலைக்கு ஆகும்.
பாப்போம், கீழே போக போக பாப்போம்.
இந்நேரம் ட்ரெயினை விட்றானுங்களா? ஏ பயலுலா, ட்ரெயினை விடுங்க, நாங்கள் இப்படி வீடு எடுத்துகிட்டு போவோம்ல. ஆ, இப்படியே லெஃப்ட்டு ரைட்டு அப்படியே திரும்பி போகுது. நம்ம டார்ஜிலிங்கில் பார்த்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் டார்ஜிலிங் ட்ரெயினை விட இதான் சூப்பராக இருக்குன்னு எல்லாருமே சொல்கிறாங்கங்க. டார்ஜிலிங் கொஞ்சம் மொக்க தான், ரோட்டில் போகிறது தான் அது வித்தியாசம். மற்றபடி இது மாதிரி சைட்லேயே போயிட்டுருக்கிற மாதிரி ரோட்டை கிராஸ் பண்ணோம், அதுதான் ஒரு பெரிய ஒரு அழகாக இருக்குது. ஊட்டி, அது டார்ஜிலிங்கு. ஊட்டி ட்ரெயின் அதை விட பெஸ்ட்டாக மலைப்பகுதிகளெலாம் நிறைய ட்ராவல் ஆகுதுங்க. இல்லை என்ன குளிர வச்சிருவீங்களா இந்த சூனாப்பானாவை? குளிரில் அடிக்கிட்டு கிட்டு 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 நடுங்க வச்சிருவீங்களா? ஆமாம், அங்கே பாருங்க ஐயா, இங்கே பாருங்க, ஃபுல்லாக ஃபாக் தான். அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் கொஞ்சம் லைட்டாக. அழகு ப்ளஸ் ஃபாகு. ஹஹா, வேற மாதிரி இல்லை, வேற மாதிரி வேற மாதிரி. ஹை, புல்வெளி புல்வெளி தண்ணில் பனித்துளி பனித்துளி ஒன்று தூங்குது தூங்குது பாரம்மா. அதை சூரியன் சூரியன் வந்து ஒண்ணுமே காணோம். சூரியன் வந்தா தான் ஓடும். என்ன அண்ணா எப்படின்னா இருக்கு ஏரியா? எப்படின்னா இருக்கு ஏரியா?
நானா
நான் உன்கிட்ட தானேம்மா கேட்குறேன்.
ஐயோ, ரொம்ப குளிரா இருந்தாலும் குதூகலமா இருக்குண்ணா.
ஆ குதுக ஓ, பக்கத்து கடையில் சாப்பாடு போடுறாங்க, உனக்கும் சாப்பாடு தருவாங்கங்கிற ஆசையில சொல்கிறியோ?
இல்லைண்ணா, தந்தாங்களா பரவாயில்ல, சாப்பிட்டு போவோம்.
ஓ, உனக்கு அந்த ஆசை வேறு இருக்கா? பசிக்குதோ?
பசி நின்றுட்டா நம்ம எங்க இருந்தாலும் படுத்துருவோம்.
ஆ அப்படியா? நல்ல குணம் சார். ஐயோ, விட்டுட்டு ரெண்டு நிமிஷம் நிற்க, ஒரு நிமிஷங்க பாத்ரூம் வந்துட்டு வரேன், ரொம்ப இதாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு போகிறக்குள்ள இங்கே ஒரு மலையாள ஃபேமிலி ஒன்று வந்து நின்றுட்டு அவங்க லஞ்ச் பிரேக் இங்கே வைக்கிறாங்க. வாசனை அவ்வளோ தூக்கு தூக்குன்னு தூக்குது, நமக்கு பசிக்குது. இங்கே பாருங்க, லைனில் நின்று சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்மளும் ஒரு தட்டை எடுத்துகிட்டு ஏ என்ன மச்சான் அப்படின்னு சொல்லி போயிருவோமா? சோறு கிடச்சா நல்லா இருக்குமே. செம்ம வாசனையாக இருக்குங்க, சின்ன பிள்ளையிலேருந்து பெரிய பிள்ளை வரைக்கும்.
ஃபைனலி ஹில் ஸ்டேஷனில் இருந்து ஃபுல்லாகவே ஹில்ஸில் வண்டி ஓட்டி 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 இப்போ தரைக்கு வந்துட்டேங்க. மேட்டுப்பாளையம் தரைக்கு வந்தாச்சு. நல்ல ஒரு குளிர், அது வளைஞ்சு வளைஞ்சு ஓட்டினது எல்லாம் இதோட முடிஞ்சு போச்சுங்க. ஓகே கைஸ், மே மேட்டுப்பாளையத்தில் வச்சு ஒரு சிக்கன் பிரியாணி, சட்டி பிரியாணி. அவரும் சிக்கன் பிரியாணி, இப்போ குஸ்கா, அவரு சிக்கன் வேணான்ட்டார். தேங்க்ஸ்ண்ணா. நம்ம ஒரு இந்த சீரக சம்பா பிரியாணிங்க சாப்பிடணும்னு எனக்கு தோண மாட்டேங்குது. பட் ஒருத்தர் கூட இருக்கிறார்ல, அவர் இன்னைக்கு இப்போ இல்லை, ஐம்பது நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே பசி பசி பசின்னு சொல்லிக்கிட்டே இருந்தார்.
நான் பசின்னு நான் சொன்னடா, நான் நீங்க பசியோட இருப்பீங்கன்னு சொல்ல வந்தேன்.
ஆமாம், நான் என்னைக்குங்க ரைடு போகும்போது சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து ஹோட்டல் ரிவ்யூ. நான் சாப்பிட்டது பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. பிரியாணி தானே
தெரியல, நான் அதை நான் ரிசர்ச்சுக்கு அனுப்பியிருக்கேன்.
ரிசர்ச்சுக்கு அனுப்பியிருக்கு பார்த்தீங்களா, ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு அனுப்பியிருக்கிறாரு.
அதாவது சாப்பிட்ட உடனே எப்படின்னா
என்னத்தையோ ஒரு ஆச்சி மசாலா வாங்கி சோத்தில் போட்டு பரட்டி கொடுத்துட்டு பிரியாணின்ட்டாரு. அதில் ஒரு லெக் பீஸையும் சொருவிட்டார். அதனால் அது ஒரு டேஸ்ட்டுக்கு மண்ணுக்கு ஆகலை. தெரியாதனமாக அங்கே போய் மாட்டிக்கிட்டோம். சிக்ஸ்டி ஃபைவ் சொன்னோம், அது வெறும் மாவு தான் இருந்துச்சு. சாப்பிட்ட மாதிரியே தெரில, ஒரு புட்டு சாப்பிட்ற மாதிரியே தெரில. எதுமோ ஒரு பத்து நாள் ஏதோ கீழே கிடந்த சாப்பாடு எடுத்து நம்ம சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. ரொம்ப மோசம். பிளாக் தண்டருக்கு கொஞ்சம் தள்ளி பிரியாணின்னு போட்டிருப்பாங்க. வலது வலது பக்கம் இடது பக்கமாக அங்கேருந்து வரும்போது ஊட்டிலேருந்து வந்தீங்கன்னா லெஃப்ட்டு கண்டிப்பாக உள்ளே போயிடாதீங்க. என்ன இன்றைக்கி கண்டென்ட் எல்லாமே காலையிலேருந்து சிறப்பான சப தரமான சம்பவங்களாக எனக்கு பர்சனலாக நடந்துகிட்டு இருக்கு. அதனால் கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்ச பட்டர்ஸ்காட்சே வாங்கியிருக்கேன். சாப்பிட்டு பார்க்கல, அந்த அக்கா ஒரு அக்கா கொடுத்துருக்காங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் வெறும் ஐஸ் மட்டும் தான் இருந்து பட்டர்ஸ்காட்சே காணலன்னு வைங்க, டென்ஷன் ஆகிடுவேன். Guys, நான் சொன்ன மாதிரி சாப்பிட்டு முடிச்சாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு விஜய் தேவரகொண்டா இருக்காருங்களா, தெலுங்கு தானே அவர்,
ஆ கன்னடா
அவர் வந்திருந்தாருங்க இங்கே ஊட்டிக்கு போகிறாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தாங்கன்னா சரி ஒரு டீ வாங்கி கொடுப்போன்னு சொல்லிட்டு வர சொன்னேன். ஆனால் எனக்கு சந்தோஷமாக வந்தா அப்படி யாருக்குமே தெரியல அடையாளம், நான் மட்டும்தான் அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டேன். பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? அண்ணன் பேர் என்னண்ணே?
அதான் தேவரகொண்டான்னு சொன்னீங்களே.
ஓ ஜவ்வா, ஆமாண்ணே, விஜய் தேவரகொண்டா இவர் பேர். ஆக்சுவலி எந்த ஒரு மாற்றம் தெரியுதா பார்த்தீங்களா? அந்த ஹேர் ஸ்டைலு பின்னாடி எல்லாமே நடக்கும்போது கூட அப்படி கவனித்தேன், அதே மாதிரி தான் இருக்குது. உலகத்தில் ஏழு பேர் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. என்னைய மாதிரி நிறைய பேர் நானே பார்த்துருக்கேன்.
நீங்கள் ரைடர் ஆச்சு.
ஆமாம், ஆனால் ப்ரோ மாதிரி, அதான் தேவரகொண்டா மாதிரி இன்னும் ஒருத்தரை நேரில் பார்த்து ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. அதான் அவர்கிட்ட கேட்டேன், கூப்பிட்டு வந்து உங்களை யாராவது சொல்லியிருக்காங்களான்னா, யோ எரியா டெய்லி இதான் ஏன் பொழப்பா இருக்கு எனக்கு அப்படிங்காரு. அந்த அளவுக்கு அவரை போட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கோம் எல்லாரும்.
இல்லை,
அல்ல, நான் வந்து என் வீட்டுக்கு போகிறேன் ப்ரோ, நான் முடிச்சுட்டு வரேன், பெரிய ரைடு முடிச்சுட்டு வரேன்.
இப்போ எங்கே நான் ஊட்டி? ஓகே.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
அதான் இன்ஜினியரிங் ஃபைனல் இயர்ண்ணா, ராமகிருஷ்ணா வர்த்தமான காலேஜ்.
ஓ சரி சரி. இங்கே இங்கே தான் படிக்கிறீங்களோ?
இங்கெல்லாம் துடியலூர்ண்ணா, கோயம்புத்தூர் பக்கத்தில்.
துடியலூர் துடியலூரில் படிக்கிறாங்க. இந்த க இந்த இடத்துல இருக்கிற அந்த இது கூட அப்படியே இருக்கு பாருங்க, அவர் மாதிரி. அந்த க இல்லை நிறைய பேருக்கு எனக்கு இல்லையா, காணாமல் போச்சு.
இந்த கழுத்து அழகா இருக்கு.
அவருக்கு அப்படியே இருக்குது. அவர் விஜய் தேவரண்டாக்கு என் ஒய்ஃபு பெரிய ஃபேனு, அதனால தான் எடுத்து போட்டிருக்கேன்.
Thanks பரவாயில்ல.
சரி, ரொம்ப நன்றி ப்ரோ. போயிட்டு வரோண்ணே.
சரிண்ணா.
பெரிய செலிப்ரிட்டி பார்த்துட்டோம். என் பையன்கிட்ட கொடுத்து ஏமாற்ற போகிறேன். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. இங்கே எங்கே அங்கே மாமாட்ட. ஹாய். ஓகே ஓகே ப்ரோ, போயிட்டு வரேன்.
ஆ ஓகே, நான் பார்த்து சேஃபாக.
ஆமாம், இன்னொரு நாள் இன்னொரு ரைடு பண்ணுவோம், சரிங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரைட், நான் இப்படி போவோம், கிளம்புவோம்.
இந்த ரைடு வந்து மக்களே பாய்.
மக்கள்கிட்ட பாய் சொல்லிடுங்க.
மறக்காம அண்ணன் சேனல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அவர் கடைசியாக சொல்லுவார், பட் அட்வான்ஸாக நான் சொல்லிக்கிறேன், ஓகேங்களா?
ஆமாம், அவர் சேனலும் சொல்லுவார். அவர் சப் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.
ம்
நல்லா நல்லா கண்டென்ட் போட்டுட்டு இருப்பார். லடாக் போயிருக்காரு. லடாக் போன வீடியோலாம் இன்னும் போட்டு முடியலை. சோம்பேறி ரைடராக இருக்கார் நினச்சி. ஆ என்ன சேனல் பேர் சொல்லுங்கள் bro.
நான் பல்சர்லேயே போனேங்கண்ணா. இது Pulsar one fifty rider fifty two அந்த fifty two
ஆமாம், Pulsar one fifty rider fifty two pincode
pincode அதே தாங்கண்ணா,
இல்லை. அப்புறம் என்ன மண்ணாங்கட்டிக்கு இவ்வளோ பெரிய பேர்? ஒரு பேர் வைங்கய்யா. அது என்ன ஃபிஃப்டி டூ நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு இப்படி தான் ஒருத்தர் காயல் தொண்ணூற்றி ரெண்டு ரைடர்ஸ்னு இவ்வளோ நிலமா வச்சிருக்கான், சொல்ல முடியுதா?
அது மாதிரி தான்.
அதே மாதிரி தான் வச்சிருக்காரு. சரி ஓகே மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓகேண்ணா, பாய்.
ஒன் ஃபிஃப்டி ரைடர் நாங்கள் பார்த்து போயிட்டு வரோம். ஓகேங்களா?
ம் ஓகே.
Right bro. ஒரு மெயின் ரோட்டுக்கு வந்திருக்கேன். தாராபுரம் முன்னாடி ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்குது தாராபுரம். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு ஒவ்வொரு இதுவும். என்ன பாலாஜி பேக்கரி அண்ட் ஸ்வீட்ஸ்னு ஒரு கடையில் அவன் நம்ம பாரதி நம்ம விட்டு பிரிஞ்சதுக்கப்புறம் எடுக்கிற ஃபஸ்ட்டு பிரேக்கு. நல்ல ஒரு சூப்பரான லெமன் டீ. இந்த லெமன் உள்ளே கிடக்கு பாருங்க. ஏன் லெமன் டீ குடிக்கிறேன்னா தூக்கம் வருதுங்க. காலைல நாலு மணிக்கு வண்டி எடுத்தது இல்லையா, பயங்கர அட்வென்ச்சராக இருக்குது. பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு எப்படி இருக்கோ தெரில, பட் ஆனால் ஓட்டுற எனக்கு வேறு லெவலில் இருக்குங்க. கோப்ரோ மட்டும் ஆன் ஆக மாட்டேங்குது. அது ஆன் ஆகணும்னா கார்டு கிடையாது, இருந்துச்சுன்னு வைங்க. இந்த ரைடுமே நைட் ரைடாக இருக்க போது அதை உங்களுக்கு அட்வென்ச்சராக காட்டியிருப்பேன். பட் சுத்தமாக ஸ்டோரேஜுக்கு இல்லை. நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது எனக்கு புரியலை. எங்கேயாவது நான் ஒரு ஸ்டாப் போடுவேன் இல்லையா, அந்த இடத்துல அப்டேட் பண்ணுறேன். இப்போ பெட்ரோல் போடணும், சுத்தமாக பெட்ரோல் காலியாக வச்சு அடுத்து வர்ற பெட்ரோல் பங்கில் ஃபுல் டேங்க் அடிக்கணும். இன்னும் முந்நூற்றி முப்பது கிலோமீட்டர் இருக்குங்க. என் வீடுக்கு முந்நூற்றி முப்பத்தி நாலு கிலோமீட்டர் என்னமோ இருக்குது. நைட்டு பன்னெண்டரை போ பன்னெண்டரை ஆமாம் பன்னெண்டரைக்கு போகிற மாதிரி கூகுள் சொல்லுது. நான் தூங்காமல் போனால் பன்னெண்டரை, தூங்கி போனால் நான் நாளைக்கு எல்லாம் நாளைக்கு மதியம் பன்னெண்டரை ஆகும். Guys, ஃபைனல் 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 இல்லை, ஒரு பாதி தூரம் ஆச்சு. நம்ம வந்து என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோரில் வந்து சேர்ந்தாச்சுங்க. கோபுரம் சுத்தமாக இல்லை, அதனால் உங்களுக்கு எதுவுமே அப்டேட் பண்ண முடியல. நான் ஒரு இடத்துல ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஒரு இருபது நிமிஷம் பக்கத்தில் ஒரு ரெஸ்ட் எடுத்தேன். ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூஞ்ச கஞ்ச கழுவிட்டு அப்படியே வந்துட்டு இருக்கேன். டைம் பார்த்தீங்கன்னா பத்து மணி ஆகுது, பத்து பத்து ஆகுது. இன்னும் எங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் இருக்குது? இரநூத்தி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் இருக்குங்க. இரநூத்தி இருபத்தி ரெண்டு கா மதுரை வந்து நாற்பத்தொம்போது கிலோமீட்டர் இருக்குது. செம்ம சூப்பரான ரைடு, நைட் ரைடு. நல்லா சோலோவாக அழகாக அமைதியாக சொர்ணலதா ஹிட்ஸை கேட்டுக்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கேன்.
குட் மார்னிங் மக்களே, குட் மார்னிங் குட் மார்னிங். நேற்று விடியறதுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக ஓட்டி இன்றைக்கி இன்னும் கொஞ்ச நேரத்தில் விடிய போகுது. பன்னெண்டு மணி ஆயிடுச்சுங்க. அருப்புக்கோட்டை வந்திருக்கேன். கொஞ்சம் தூக்கம் வந்துக்கிட்டே இருக்குது, அப்பப்போ தூக்கம் வருது. அதனால் மதுரையில் வந்து நம்ம டெம்பிள் சிட்டி இருக்குல்ல, அதில் ஸ்டாப் போட்டேன். இப்போ வந்து அருப்புக்கோட்டை லாஸ்ட்டாக நம்ம கரும்புலியை சாட்சி வச்சு ஒரு யூரின் போயிட்டு போய் வந்துருப்பேன்ல, ஸோ அதுக்கு பக்கத்தில் ஒரு கடை, அதில் தான் நின்று இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் இது இப்போ டீ குடிக்கிற மனசு இல்லை, ஒரு சின்ன ஒரு வார்ம் அப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்திருந்தார். இங்கே பார்த்தார் நம்மளை, சாத்தாங்குளத்துக்காரர் போல இருக்குது, தலைவர் தான். நம்ம பார்த்துட்டு வீடியோ பார்த்துருக்கேன்.
ம்.
செரி ப்ரோயோட தீவிர ஃபேனு. என்ன?
கண்டிப்பாக சரி ப்ரோ, வந்து வேர்ல்டு ரைடு நல்லபடியாக முடிச்சுட்டு வரணும்னு நான் எதிர்பார்க்கேன்.
ஆ ஆமாம், thank you bro, thank you thank you.
வாழ்த்துக்கள் பிரதர், உங்களுக்கும் வாழ்த்துக்கள். நல்லா வரணும்.
என்ன பண்ணிகிட்டு இருக்கியா?
நான் கேப் டிரைவர் பிரதர்.
இந்த பின்னாடி நிற்கிறதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Super super bro. Night ஒரு மணிக்கு டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கேங்க. மூணு சமோசா, ஒரு ஸ்டிங்கு. இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி குடிச்சது ஞாபகம். இது ஒன்று குடிச்சிட்டு இதையும் சாப்பிட்டோம்னுச்சுன்னா கொஞ்சம் வயிறு நிறையும், தூக்கம் போகுதான்னு பார்க்கலாம். சரிங்களா? இந்த கடைக்காரையனும் நம்ம நண்பு நட்புதாரரில் ஒருத்தர் தான் போல இருக்குது. அவரும் உங்கள் வீடியோ பார்த்துருக்கேன், கடைசியாக போட்ட வீடியோலாம் பார்த்தேன் அப்படின்னாரு. சூப்பர் Guys, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு கடைசியில் ஒரு கொஞ்சம் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் இருக்குமா ப்ரோ? அரை மணி நேரம் பேசிகிட்டு இருந்தோம். நம்ம ப்ரோ வந்து நம்மளுடைய நட்புதாரர்களில் ஒருத்தர். வீடியோ பார்க்குறீங்களா ப்ரோ? கடைசியாக உங்கள் வீடியோ ஒன்று பார்த்தேன்னு சொன்னார். எந்த வீடியோன்னு? திருப்பூர் துபாய் திருப்பூர்னு போட்டிருந்தீங்களேன்னு. நான் கடைசியாக போட்டதே அந்த வீடியோ தான். வேறு லெவல் ப்ரோ. இந்த அவங்க ரெண்டு லாரி என்னன்னா நிறைய பேசிகிட்டு இருந்தாங்க. போக வேண்டிய லோடை இறுக்கி வச்சுட்டு இருக்கேன். நீ போ, எப்போ போவிய?
இல்லை, இப்போ கிளம்பிடுவோம் கிளம்பிடுவோம்.
போயிருவீங்களா? எந்த ஊருக்கு போகுது?
கரூர் கரூர் செட்டிநாடு சிமெண்ட்.
ஆ சிமெண்ட். Okay okay okay.
Cement.
சரி, பார்த்து சேஃபாக போயிட்டு வாங்க. நானும் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, நீங்கள் பார்த்து சேஃப்.
ஓகேண்ணா, ஓகே ஓகே மேம், போயிட்டு வரேன். அப்பா அப்பா அப்பா, ஒவ்வொரு நாளும் பெரிய ஒரு ரைடு சீரீஸ் முடியும் போது அந்த எம்டியாக அந்த மதுரையிலேருந்துலாம் ஓட்டிகிட்டு வரணும் பார்த்தீங்களா, செம்ம கடுப்பாக இருக்குங்க. அதுவும் நைட்டு நேரம்லாம் வரணும்னா பயங்கர கடுப்பாக இருக்குது. நல்லா உளறல, தூக்கம் அப்படி கண்ணில் இருக்குது. நிற்கிற ஒரு ரெண்டு டீ கடையில் நின்று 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 நிற்கிற டீ கடையிலலாம் வர்றவங்ககிட்ட பேசி பேசி நல்லா ஜாலி என்ஜாய் பண்ணிட்டு வரேன். மணி பார்த்தீங்கன்னா இப்போது ரெண்டரை ஆகுதுங்க. நம்மளை கூகுள் வந்து பன்னெண்டு மணிக்கு வர்ற மாதிரி சொல்லிச்சு. ரெண்டரை மணிக்கு தான் அவன் சேர்ந்துருக்கோம். நம்ம கரும்புலி வேறு லெவலில் நம்மளை கூட்டிகிட்டு வந்துட்டா. அப்படி நல்லா இருந்துச்சு ரைடு வந்து சூப்பராக இருந்துச்சு. பார்த்துட்டு இருக்க உங்களுக்குமே வந்து ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா சீரீஸ் மாதிரியும் இந்த சீரீஸும் வேறு லெவல் அல்டிமேட்டாக சப்போர்ட் கொடுத்தீங்க. மறக்கவே முடியாதுங்க, மறக்கவே முடியாது. இதே சப்போர்ட்டை ஒவ்வொரு சீரீஸும் கொடுத்துக்கிட்டே இருங்க, சரிங்களா? இந்த wayanad சீரீஸு அருண் என்னும் நான் கூட நம்ம வந்து டீமாக போயிட்டு வந்தது ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவும் உங்களுக்கு சூப்பராக பிடிச்சிருக்கும். நான் முடிச்சுக்கிறேன் இந்த வீடியோ. ரொம்ப ஒன்றும் இழுத்து பேசிக்கிட்டு இருக்க விரும்பலை. வழக்கமான விஷயந்தாங்க. நம்ம நம்மளும் இங்கே நிற்கிற அப்படி நானும் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நாய் குறைச்சிக்கிட்டு இருக்கேன், எவன்டா அவன் உள்ளே உட்காந்து பேசிகிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. டேய் சும்மா இரு. வீட்டு ஓனர் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன், உனக்கு என்ன யோலை ஏலா ஓய். அவன் விடமாட்டான். அவனும் ஒருத்தன் உள்ளே உட்காந்து திருடிக்கிட்டு இருக்கான்னு நினச்சிட்டு அப்படி தான் பேசிகிட்டு இருப்பான். ஸோ நான் வந்து குறைச்சிக்கிட்டு இருப்பான். அதனால் நான் வந்து நான் குறைக்கிறத நிப்பாட்டிக்கிறேன், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சீரீஸ் இல்லை ஏதாவது ஒரு சின்ன வீடியோவில் சந்திக்கலாங்க. அடுத்தடுத்து நான் கன்ஸ்டண்ட்டாக போட்டுக்கிட்டே இருப்பேன். கண்டிப்பாக சப்போர்ட் மட்டும் கொடுத்துக்கிட்டே இருங்க. வேறு லெவல்.
நெஞ்சுக்குள்ள குடியிருக்கும் என்ன மசனோ வெறித்தனோ, இணைய போலோக்கலுனா நம்ம கெத்தா ஒலத்தனும். ஆமா அழுக்கா இருப்போம், கருப்பா களையா இருப்போம், ஒன்னா உசுரா இருப்போம். புலிங்கோ இருக்காங்க வேற என்ன.